ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி two zero two five New Year பிறக்கும்போது அண்டார்டிகா மேல பறந்துட்டு இருந்தேங்க. மேல பறந்துட்டு இருக்கப்பயே முப்பத்தொன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு புத்தாண்டு ஆரம்பிக்குது. செலிப்ரேஷனை பாத்தீங்களா? பைலட், ஏர் ஹோஸ்டஸ், பேசஞ்சர்ஸ் எல்லாரும் ஷாம்பைனை குடிச்சிட்டு ஒரே பாட்டும் டான்ஸ் இருந்தாங்க.
God is doing many miracles in two zero two five to all.
இப்ப வெளியில அண்டார்டிகா எப்படி இருக்குன்னு பாப்போமா? வார்த்தைகள்ல சொல்ல முடியாத அளவுக்கு அண்டார்டிகா ரொம்ப அழகுங்க. எங்க பார்த்தாலும் ஒரு பனி பாறைகள், மனித நடமாட்டமே இல்ல. ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருந்துச்சுங்க. சில இடத்துல பனி உருகி சுத்தமான தண்ணியை கூட பார்க்க முடிஞ்சுச்சு.
You see the sun.
வாழ்க்கையிலே மறக்க முடியாத வருஷங்க அண்டார்டிகா மேல பறந்துகிட்டே புத்தாண்டை கொண்டாடுறது. Happy New Year to all.